கம்பேக்னா இதுதான்டா கம்பேக் அப்படிங்கிற மாதிரி hardik pandya இன்னைக்கு ஒரு சம்பவம் பண்ணியிருக்காரு சவுத் ஆப்பிரிக்காக்கு எகெயின்ஸ்டா. அது என்னன்னு பாக்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். அதாவது இன்னைக்கு நடந்த இந்தியாவா சவுத் ஆப்பிரிக்கா ஃபர்ஸ்ட் டி டுவெண்ட்டில ரொம்ப நாளா இன்ஜூரியில இருந்த hardik pandya இன்னைக்கு களத்துல இறங்கி சவுத் ஆப்பிரிக்கா பவுலர்ஸ சூறையாடிட்டாருதான் சொல்லணும். அதுல என்ன நடந்ததுன்னு பாத்திரலாமா? அதாவது தலைவன் எண்பத்தோரு ரன்னுக்கு நாலு விக்கெட் டீம் இழந்தப்ப தலைவன் உள்ள களத்துல இறங்குனாப்புல. தலைவன் இறங்கினப்பவே கேசவ மகாராஜ் ஸ்பின் பவுலிங் உள்ள கொண்டா வந்து அட்டாக் பண்ண பார்த்தாரு நம்ம ஏடன் மார்க்ராம. இறங்கினவனையே சம்பவம். அதாவது நான் வந்தவனே எனக்கு நீ ஸ்பின்னு போடுறியா, உன்னை நான் எப்படி செய்யறேன் பாரு. பாவம் கேசவ மகாராஜ் இங்க மாட்டிக்கிட்டாரு. ஒரே ஓவர்ல ரெண்டு சிக்ஸ் அடிச்சு பறக்க விட்டாப்புல hardik pandya. அதுக்கப்புறம் நடந்தது நீங்களே பார்த்திருப்பீங்க. என்ன நடந்ததுன்னா, அதாவது hardik pandya ஆண்ட்ரிக் நோக்கியா அவரே நூத்தம்பது நூத்தி ஐம்பத்தஞ்சுல வீசுறாப்புல. அந்த பாலை அலட்சியமா அடிக்கிறாரு. விட்டு தட்டு கட்டு அப்படிங்கிற மாதிரி அலட்சியமா அடிக்கிறாப்புல. ஒரு ஷாட் அடிச்சாரு பாருங்க, பலாறு ஒரு அப்பா அப்பன மாதிரி. டே அப்பா hardik pandya, இத்தனை நாளா நீ எங்கப்பா போன அப்படிங்கிற மாதிரி பேன்ஸுகளுக்கு ஒரு கிரிக்கெட்டின் விருந்து, சிக்ஸரின் விருந்து அப்படிங்கிற மாதிரி செமையா அன்னைக்கு விருந்து வச்சாரு. அதாவது பைசா வசூல் அந்த ஸ்டேடியத்துக்கே, அதாவது பிரபோன் ஸ்டேடியத்துக்கே போனவங்க, பாரபதி ஸ்டேடியம் இங்க போனவங்களுக்கு ஒரு செம்ம விருந்து வச்சுட்டாரு நம்ம hardik pandya தலைவன். அதுக்கப்புறம் ஆடின ஆட்டமே வேற மாதிரி. அதாவது அஞ்சு ஃபோரு மூணு சிக்ஸ் அடிச்சு தலைவர் இருபத்தஞ்சு பாலுக்கு ஐம்பத்தி நாலு ரன்னு. அதாவது அவர் இன்டர்நேஷனல் டி டுவெண்ட்டி கெரியர்லயே இதுதான் ஃபாஸ்டஸ்ட் பிப்டின்னு சொல்றாங்க. ஆனா வேற லெவல்ல ஆறாவது பிப்டி அடிச்சிருக்காரு அவர் இன்டர்நேஷனல் கெரியர்ல. பட் இது வந்து ஃபாஸ்டஸ்ட் பிப்டின்னா நம்ம யோசிக்கணும். Pandya vintage Hardik Pandya is back அப்படிங்கிற மாதிரி ஏகப்பட்ட காயங்கள் ஏகப்பட்ட சோகங்கள் வந்தாலும் டி டுவெண்ட்டி பார்மெட்டுன்னு வந்தா அது hardik pandya தான் நம்பர் ஒன் ஆல்ரவுண்டர் அப்படின்னு சும்மாவா சொல்றாங்க. டி டுவெண்ட்டினாலே பாண்டியா தான், பாண்டியானாலே டி டுவெண்ட்டி தான், ஐசிசினாலே பாண்டியா தான், பாண்டியானா ஐசிசி தான். அந்த மாதிரி டி டுவெண்ட்டில சம்பவத்தின் உச்சமா சம்பவம் பண்ணிட்டு இருக்காரு. இவர் களத்துல இறங்கினா ஃபேன்ஸுகளுக்கு என்ஜாய்மெண்ட் பஞ்சமே கிடையாது. போட்டு சிக்ஸ் போர் தான் போயிட்டு இருக்கும். அது போல ஹண்ட்ரட் டி டுவெண்ட்டி சிக்ஸ் அடிச்சிருக்காரு. அதாவது அவர் இன்டர்நேஷனல் டி டுவெண்ட்டி கெரியர்ல நூறாவது டி டுவெண்ட்டி சிக்ஸ் அடிச்சிருக்காரு இந்த மேட்ச்ல. அதெல்லாம் செமையான விஷயம். Hardik Pandya ஃபைனலி இருபத்தெட்டு பாலுக்கு ஐம்பத்தொன்பது ரன் அடிச்சு நாட் அவுட்ல வெளியே போயிருக்காரு. அதாவது ஒரு கட்டத்துல இருபது ஓவருக்கு நூத்தி ஐம்பத்தஞ்சு நூத்தி அறுபது வரை இருந்தப்ப பாண்டியா செம்மையா பர்ஃபார்மன்ஸ் பண்ணி நூத்தி எழுபத்தஞ்சு ரன் அடிச்சிருக்காரு டீமுக்கு. அதாவது டீமோட டார்கெட் நூத்தி எழுபத்தஞ்சு செட் பண்ணி இப்போ சவுத் ஆப்பிரிக்கா செகண்ட் இன்னிங்ஸ் ஆடிட்டு வராப்புல. அதாவது பாண்டியா அதுல பாருங்க, இருபத்தஞ்சு பாலுக்கு ஐம்பத்தி நாலு ரன் அடிச்ச பிறகு ஸ்ட்ரைக் ரேட்டு பாருங்க, அடே அப்பா இருநூத்தி பதினாறு ஸ்ட்ரைக் ரேட்டு. அதாவது ஒரு பீசர்னா யங்ஸ்டர்ஸ் எல்லாம் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இதுல நான் சொல்ல வர்றது என்னன்னா, ஸ்ட்ரைக் டேபிளா ஃபிட்னஸ், ஸ்ட்ரென்த், ஆட்டிடியூடு, அக்ரஷன் எல்லாமே பாண்டியாட்ட இருக்குது. பட் பாண்டியாக்கா ஒரு சைடுல பாண்டியா வெறித்தனமா ஆனாலும் இன்னொரு சைடு விக்கெட் போயிட்டே இருந்தது. கடைசியா ஒரு ரெண்டு மூணு ஓவர் பினிஷிங்ஸ் ஜித்தி சர்மா உள்ள வந்து செமையா கூட நின்று அவரும் ரெண்டு மூணு சிக்ஸ் அடிச்சாப்புல பாண்டியா கூட நின்று. பட் அவரையும் ஒன்றும் குறை சொல்ல முடியாது. But finally vintage is back, Pandya is back. Injury past is past, injury எல்லாம் மறந்துடலாம். பாண்டியா இந்த மாதிரி திரும்பி வந்து சம்பவம் பண்ணதை நீங்க எப்படி பாக்குறீங்கன்னு கீழே கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க மக்களே.
இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங் கிரிக்கெட் வீடியோவை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் மேலும் உங்களுக்கு வீடியோ வந்துகிட்டே இருக்கும்.